Okay, so last செஷனில் லெகசி பயாஸ் பற்றி பார்த்தோம். இந்த செஷனில் we are going to see about U E F I BIOS. நான் சொல்லியிருக்கேன் பயாஸ்ல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று லெகசி பயாஸ், இன்னொன்று U E F I. Legacy அப்படிங்கிறது ஒரு ஓல்டர் டைப் பயாஸ். இப்போ வர லேட்டஸ்ட் மதர் போர்டு எதுவுமே லெகசி வந்து சப்போர்ட் பண்றது இல்லை. ஓகே, ஸோ இந்த இருக்கும். U E F I அப்படிங்கிறது ரொம்ப லேட்டஸ்ட் பயாஸ். லெகசி பயாஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீபோர்டு மட்டும் தான் ஒர்க் ஆகும், மவுஸ் ஒர்க் ஆகாது. U E F I பயாஸ்ல mouse keyboard ரெண்டுமே ஒர்க் ஆகும். ஸோ இது ஒன் ஆஃப் the U E F I பயாஸோட simulator.
Sir voice stuck ஆகுது sir.
U E F I. Okay, so now we are in U E F I பயாஸ்ல இருக்கோம். ஸோ U E F I பயாஸ்ல இருக்கோம். U E F I பயாஸ்ல உங்களுக்கு you can able to use mouse and keyboard both ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். லெகசி பயாஸ் கம்பேர் பண்றப்ப இதில் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இப்போ மெயின் மெனு, மெயின் மெனுவில் சிஸ்டம் சம்மரி சேம் அங்கே என்ன பார்த்தோமோ அதுதான். சிஸ்டம்ல என்னென்ன சிபியூ, என்ன சிபியூ, அதோட கிளாக் ஸ்பீட் என்ன, எவ்வளோ கோர்ஸ் இருக்குது, டோட்டல் மெமரி உங்க இதுல என்ன கனெக்ட் ஆயிருக்குது, மெமரி ஸ்பீட் என்ன, ஆடியோ எனேபிளா இருக்கா, ஈத்தர்நெட் எனேபிளா இருக்கா, டிரைவ் என்ன டிரைவ் இருக்குது, சிஸ்டம் டேட் அண்ட் டைம். இதுலையும் நீங்க இந்த இடத்துல டேட் அண்ட் டைம் நீங்க மாத்திக்கலாம். இதில் டேட்டு, இதில் டைம் நீங்க மாத்திக்கலாம். சம்மரி பேஜ்ல உங்களுக்கு மிஷினோட எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்க மதர் போர்டு, உங்களோட என்ன model number, mother serial number என்ன, asset I D, MAC address, firmware version எல்லாமே இங்கே இருக்கும்.
டிவைஸில் serial port setup, serial port setup, U S B setup, U S B port access enable இருக்கா? இதை பண்ணிட்டு டிசேபிள் பண்ணிட்டேன்னா அப்புறம் சொன்ன மாதிரி அதில் யாருமே போர்ட் யூஸ் பண்ண முடியாது. சரி, உங்க உங்களுக்கு தெரியாமல் யாரும் யூஸ் பண்ணுறாங்க, யூஎஸ்பி போர்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. உங்கள் டேட்டா வந்து காப்பி பண்ணுறாங்க யாரோ, யூஎஸ்பி போர்ட் காப்பி பண்ணுறாங்க அப்படின்னா they cannot use a U S B. இதை நீங்கள் டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா எனேபிள் இருந்தால் யூஎஸ்பி எனேபிள் ஆகும். இல்லை உங்களுக்கு பர்டிகுலர் போர்ட் மட்டும் டிசேபிள் பண்ணணும் அப்படின்னா போர்ட் டூவை மட்டும் இங்கே டிசேபிள் பண்ணிக்கலாம். எல்லா போர்ட்டையும் பண்ணணும்னா இங்கே எல்லா போர்ட்டையும் நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கலாம். ATA drive setup, H I enable setup controller, onboard audio controller. அப்போ சொன்ன மாதிரி இந்த இது டிசேபிள் இருந்தால் உங்களால் சவுண்டு ஆடியோ வந்து ஒர்க் ஆகாது. Network setup, onboard ethernet controller one, onboard ethernet controller two. Onboard அப்படிங்கிறது மதர் போர்ட்லேயே அட்டாச் இருக்கிறது ஆன்போர்டுன்னு சொல்லுவாங்க. வயர்லெஸ் லேன் ஆக்சஸ், இப்போ இங்கே வயர்லெஸ் நீங்கள் டிசேபிள் பண்ணால் இங்கே டிசேபிள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒய்ஃபை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது உங்கள் லேப்டாப்லேயோ இல்லை உங்கள் இதுலையோ இதுலையோ. அப்போ நீங்கள் வயர்லெஸ் இதை டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஒய்ஃபை கனெக்ட் ஆகாது. Automatic connection support enable. Even இதில் ப்ளூடூத் கூட எனேபிள் கொடுத்துருக்கா பாருங்க. ப்ளூடூத் எனேபிள் பண்ணால் டிசேபிள் பண்ணிக்கலாம். அதில் சிபியூ செட்டப், இந்த சிபியூ செட்டப்லாம் சொல்லியிருக்கேன். எப்பயுமே சிபியூ செட்டப்ல சிபியூ கான்ஃபிகரேஷன் இருக்கும். இதில் ஹைப்பர் த்ரெட்டிங் இருக்கு பார்த்தீங்களா? Intel hyper threading technology enable. So by default enable தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா டிசேபிள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விர்ச்சுவலைசேஷன் டெக்னாலஜி எனேபிள். நீங்கள் உங்கள் லேப்டாப்பில் ஒரு ஹோஸ்டட் பேர் மெட்டல், அதாவது நீங்கள் ஒர்க் ஸ்டேஷன் போட்டு அதில் we VM create பண்ணுறீங்கன்னா இது எனேபிளாக இருக்கணும். இந்த ஃபீச்சர் எனேபிளாக இருக்கணும். செக்யூரிட்டி செக்யூரிட்டி சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் சேஞ்ச் பாஸ்வேர்ட், உங்களுக்கு பயாஸ்க்கு பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டார்ட் அப், இந்த ஸ்டார்ட் அப்பில் தான் பூட் ஆர்டர் இருக்குது. First boot device, second boot device மாற்றிக்கலாம். இதில் நீங்கள் நீங்கள் ஆரோ மார்க்கை ப்ரெஸ், இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆரோ மார்க்கை இல்லை இதை வச்சு ப்ரெஸ் பண்ணி மேலே கொண்டு வந்துக்கலாம். கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் பூட் பூட் டிவைஸ் மாற்றிக்கலாம்.
Boot order. இதில் ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸ் வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணால் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எம் டூ டிரைவ் எனக்கு வந்து ஹார்ட் டிஸ்க் வேணும் அப்படின்னா you can select M two drive. Save பண்ணிட்டு சொல்லுங்க.
ஏன் சார் ஹார்ட் கொடுக்கணும்? பூட் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட்டு ஹார்ட் டிஸ்க் தான் கொடுக்கணுன்றீங்களே, அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஹார்ட் டிஸ்கில் தானே உங்கள் டேட்டா இருக்குது, ஹார்ட் டிஸ்கில் தானே உங்களுக்கு ஓஎஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஓஎஸ் எங்கே போய் ஸ்டோர் ஆகும்? ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் ஆகும். அப்போ ஹார்ட் டிஸ்க்ல இருந்து தான் பூட் ஆகணும். அந்த பயாஸ் போஸ்ட் கம்ப்ளீட் ஆகும். போஸ்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அந்த பயாஸ் உள்ள பிக்சர்ல வரும். அந்த பயாஸ்ல இருந்தா ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸ் யாருன்னு பார்த்து ஓஎஸ் லோட் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸ் எப்பயுமே வந்து ஹார்ட் டிஸ்க் வைக்கணும்னு சொல்றாங்க.
Okay.
Simple logic. Okay,
ஆ brother, அந்த பிரியாரிட்டி வந்து ஆ பிரதர் கேக்குதுங்களா?
அண்ணா கேட்குதுங்களா?
சொல்லுங்க. ஆ
ஆ அந்த இப்போ ஹார்ட் டிஸ்க் வச்சிடுறோம். அதுல வந்து இமேஜ் இருக்கு, பூட் ஆயிக்கும். ஸோ அதுக்கடுத்து ப்ரியாரிட்டி வந்து நம்ம செலெக்ஷன் தானா? இல்ல அது அந்த இடத்துக்கு அ மாறுமா மாறுங்களா?
இது உங்க செலெக்ஷன் தான், புரியல.
இல்ல அந்த பூட்டிங் அ ஸ்டெப்ஸ்ல ஃபர்ஸ்ட்.
நீங்க தான் பண்ணணுங்க. அது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. டெம்பரரி பூட்னு ஒரு பூட் இருக்குது. நீங்க டெம்பரரி பூட் கொடுத்தீங்கன்னா நீங்க மாத்த தேவையில்ல, சரிங்களா?
ஆ.
டெம்பரரி பூட்ல வந்து அதுவே டெம்பரரியா ஆட்டோமேட்டிக்கா யூஎஸ்பி வந்து எடுத்துக்கும். எல்லா எல்லா சிஸ்டமே டெம்பரரி பூட்னு ஒரு ஆப்ஷன் அது எஃப் டென் ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கும். அது மேபி அது பயாஸ்லேயே வரும். டெம்பரரி பூட் ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பயாஸ்லேயே வரும். அது எஃப் டென்னா தான் மோஸ்ட்லி.
ம்.
என்ன கீ வரும்? எஃப் டென் கீ தான் மோஸ்ட்லி இருக்கும்.
ஏன்னா
அதுவுமே அந்த டெம்பரரி பூட்ல போயிட்டு சொல்லுங்க.
ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஆ ஃபர்ஸ்ட் ஹார்ட் டிஸ்க் தான் சொல்றீங்க. அதுல இமேஜ் இருக்குன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் என்ன இன்னும் ப்ரியாரிட்டி ஏதாவது இருக்குங்களா? இல்ல அது வந்து ஆட்டோமேட்டிக் செலெக்ஷன் தானா சிஸ்டமே அப்படின்னு கேட்குறேன்.
இல்ல, பை டிஃபால்ட் ஹார்ட் டிஸ்க் தான் இருக்கும்.
இல்ல அதுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் ஆர்டர்.
நீங்க ஓஎஸ் இன்ஸ்டால் பண்றப்ப இல்ல செகண்ட் செகண்ட் பூட் டிவைஸ் நீங்க விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கும். செகண்ட் பூட் டிவைஸ் நமக்கு மேட்டர் கிடையாது.
ஓகே. அது
ஃபர்ஸ்ட் பூட் டிவைஸ் தான் நமக்கு தேவை,
அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புரிஞ்சிச்சு.
சரிங்களா?
பட் செகண்ட் தேர்ட் பூட் டிவைஸ்க்கு ஆர்டர் எப்படி அப்படின்னு தான் டவுட் கேட்டேன்.
அது நீங்க பண்ண தேவையில்ல. First device first boot device set பண்ணா போதும். செகண்ட் தேர்ட் பண்ண தேவையில்ல.
ஆ ஓகே ஓகே. சரி பிரதர். Okay okay.
அண்ணா கேட்குதுங்களா?
ஆ சொல்லுங்க.
அந்த UEFI Simulator இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி multiple of vendor multiple of vendor இருப்பாங்க.
ஆ
ஸோ அவங்களோட யூ இந்த சிமுலேட்டர்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா ஏதாச்சும் தனியாக வெப்சைட் ஏதாச்சும் இருக்குங்களா?
இப்போ நான் பண்றதுல இதுதான், நான் அஃபிஷியல் வெப்சைட்ல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது லெனோவோட அஃபிஷியல் சிமுலேட்டர் ஒன்று இப்போ பண்ணது.
ஓகே
இது லெனோவோட அஃபிஷியல் வெப்சைட், ஓகேங்களா?
ஓகே.
நான் அதெல்லாம் பிங் பண்றேன், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ இதோட யூசர் மேனுவல்லாம் ஸ்டடி பண்ணலாங்களா? ஏன்னா என்னென்ன ஆப்ஷன் எது எதுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சில வெண்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு வெண்டாருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லா வெண்டாரும் சிமுலேட்டர் கொடுப்பான்னு சொல்ல முடியாது, சரிங்களா?
ஓகே.
இப்போ இது வந்து லெனோவோட இது. இப்போ டெல்லுக்கு டெல்லோட சிமுலேட்டர் காமிக்கிறாங்க உங்களுக்கு. இது வந்து ஹெச்பியோட சிமுலேட்டர். இது நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தேவைன்னா அந்த வெண்டார் கிடைக்குதான் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?
இந்த பிபி ஓகேண்ணா. இந்த பிபிடி வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுறீங்களா?
பிபிடி இல்லைங்க, அந்த லிங்கை ஷேர் பண்றேன், நீங்க லிங்கை செக் பண்ணிக்கோங்க.
ம் சரி, ஓகேண்ணா.
லிங்க் ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க, லிங்க்ல போயிட்டு நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஓகே
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ஃபைன். ஸோ இது மாதிரி லெனோவோட UEFI பார்த்தோம். இப்போ டெல் ஹெச்பியோட ஒரு UEFI. இப்போ மெயின் சம்மரி பேஜில் சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் கிளிக் பண்ணோம்னா ப்ராடக்ட் நேமு, ப்ராசர் என்ன ப்ராசர் இருக்குது, மெமரி டோட்டல் மெமரி என்ன, பயோஸோட ஃபிம்மர் வெர்ஷன் என்ன, லாஸ்ட் எப்போ இன்ஸ்டால் ஆச்சு, பார்ன் ஆன் டேட் எந்த டேட்டுக்கு வந்துட்டு இது மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எல்லாமே தெளிவாக வந்திருக்கு. சிஸ்டம் டயக்னோஸ்டிக்ஸ், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சிஸ்டம் டயக்னோஸ்டிக் போகலாம், பட் இப்போ வேண்டாம். அப்டேட் சிஸ்டம் பயாஸ், பயாஸோட ஃபிம்மர் அப்டேட் பண்ணால் நீங்கள் இங்கே போய் பண்ணிக்கலாம். Change date and time. Next செக்யூரிட்டியில் போனோம்னா கிரியேட் பயாஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் பாஸ்வேர்டு, பயாஸோட பாஸ்வேர்டு செட் பண்ணுறது. டிபிஎம் எம்பரர் செக்யூரிட்டி அட்வான்ஸில் டிஸ்பிளே லாங்குவேஜ் ஸ்கெடியூல்டு பவர் ஆன். உங்களுக்கு இந்த இதில் பாருங்க கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுத்துருக்கான். ஸ்கெடியூல்டு பவர் ஆன்னா இந்த பர்டிகுலர் டைமில் மட்டும் பவர் ஆன் ஆகணும், சண்டே இந்த ஹவர் மட்டும் பவர் ஆன் ஆகணும் அப்படின்னு கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸ்கெடியூல்டு பவர் ஆன் இருக்கு. Boot options, again coming to the point, boot options. உங்களுக்கு பூட் ஆப்ஷன்ஸ்ல வந்துட்டு நீங்க பூட் செலக்ட் பண்ணணும், சரிங்களா? First boot way, second boot way select பண்ணணும். UEFI பூட் ஆர்டர் இருக்குது.
இதில் பூட் ஆப்ஷன் செலக்ட் பண்ண செலக்ட் பண்ணிக்கலாம். Secure boot configuration, legacy support enable, secure boot disable. System ஆப்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஹைப்பர் த்ரெட்டிங் இருக்கு பார்த்தீங்களா? ஹைப்பர் த்ரெட்டிங், விர்ச்சுவலைசேஷன் டெக்னாலஜி, இந்த ரெண்டுமே எனேபிள் இருக்கணும் நமக்கு. Built in device options, embedded LAN controller. Embedded LAN கண்ட்ரோலர்னா இன்பில்டாக இருக்கிற நெட்வொர்க் கார்டு, இது ஆடியோ டிவைஸு, மைக்ரோஃபோனு. உங்களுக்கு உங்கள் மதர் போர்டில் என்னென்ன டிவைசஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே இங்கே காமிக்குது. இன்டகிரேட்டட் கேமரா, ஃபிங்கர் பிரிண்ட்டு எல்லாமே காமிக்குது. Port options, U S B port, allow all U S B device. இதில் டிசேபிள் கொடுத்தோம்னா டிசேபிள் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் உங்களுக்கு மேக்ஸிமம் இதான் செட்டிங்ஸ் இருக்கும். Okay, so yeah maximum settings நம்ம கோ த்ரூ பண்ணியாச்சு நம்ம. ஓகே ஓகே எஸ். ஸோ டவுட்ஸ்னா கேளுங்க, நம்ம நெக்ஸ்ட் நாளைக்கு பார்க்கலாம்.
சார்.
டவுட்ஸ்? ஆ
இப்போ இப்போ பயாஸ் பாஸ்வேர்டை நம்ம செட் பண்றோம் இல்லைங்களா சார், செக்யூரிட்டி பர்பஸ்க்காக.
ம்
மேபி அந்த பாஸ்வேர்டை நம்ம ஃபர்கட் பண்ணிட்டா அது ரீகவர் பண்ண முடியுங்களா?
ரெக்கவர் பண்ணுறதுக்கு வந்து அது ஆல்ரெடி நான் பழைய டெஸ்க்டாப்பில் பண்ணியிருக்கேன். அது சிமாஸ் பேட்டரியை எடுத்து ரீப்ளேஸ் பண்ணி போட்டால் ரெக்கவர் ஆகும். அல்லது ஜம்பர் செட்டிங்னு ஒரு செட்டிங் இருக்கும். அது இப்போ இருக்கிற மதர் போர்டில் வருதான்னு தெரியல எனக்கு. நான் டெஸ்க்டாப்பில் ரொம்ப ஓல்டு டெஸ்க்டாப்பில் பண்ணி பார்த்துருக்கேன். பயாஸ் ரீசெட் ஆகும். அந்த மாதிரி இப்போ ஜம்பர்னு ஒன்று இருக்கும், ஒரு பின்னை மாற்றி போடணும், போட்டோம்னா அது ரீசெட் ஆகும். பட் இப்போ லேட்டஸ்ட் இதில் வந்து அவங்க என்ன டெக்னாலஜி இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. அது ரீசெட் பண்ணால் என்ன பண்ணுறதுக்கு. மேக்ஸிமம் சிமாஸ் பேட்டரி எடுத்துட்டு போட்டால் அது ரீசெட் ஆகிரும்னு நினைக்கிறேன். But I'm not sure.
CMOS battery நியூவா சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்குமா சார்?
இல்லை, அதை நீங்கள் எடுத்துட்டு திருப்பி ரீப்ளேஸ் பண்ணாலே போதும், ரீஃபிக்ஸ்.
ஓகே சார், ஒரு ஒரு ஷார்ட் ஓவர் வியூ பண்றீங்களா சார்? என்னென்ன பயாஸ் செட்டிங் சொல்லிட்டு.
ஓகே, ஷூர், கண்டிப்பாக.
Okay sir.
So பயாஸில் உங்களுக்கு சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கலாம் first. Second date and time மாற்றிக்கலாம். அப்புறம் சிபியூ கான்ஃபிகரேஷன், அதாவது ஹைப்பர் த்ரெட்டிங், விர்ச்சுவலைசேஷன் டெக்னாலஜி, இதை நீங்கள் வந்து எனேபிள் டிசேபிள், பை டிஃபால்ட் எனேபிளில் இருக்கும். இந்த செட்டிங்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். Ports, network card, audio port, U S B port, இதெல்லாம் எனேபிள் டிசேபிள் பண்ணிக்கலாம். தென் அதுக்கப்புறம் செக்யூரிட்டியில் வந்து நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். அப்புறம் பூட் ஆப்ஷன்ஸில் first boot device, second boot device set பண்ணிக்கலாம். சில பயாஸில் சர்வர் பயாஸில் ரைடு கான்ஃபிகர் பண்ணிக்கலாம் சில சில சர்வர் பயாஸில். ஸோ இதுதான் நம்ம மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுற செட்டிங்ஸ். இதுக்கு மேலே நம்ம எதுவும் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம். பயாஸில் நமக்கு பெருசாக வேலை அப்போ எப்போ வராது, எப்பயும் பெருசாக வராது. பட் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர்னு வேலை வரும் பயாஸில் என்னைக்காவது நமக்கு, அந்த டைமில் நம்ம முழிச்சிட்டு இருக்க வேண்டாம். ஓகேங்களா? இது நம்ம இன்டர்வியூல கேட்கக்கூடிய கொஸ்டின் கிடையாது. இன்டர்வியூல மோஸ்ட்லி பயாஸ் பற்றி கேட்க மாட்டாங்க. பட் இது ஒரு நாலேஜுக்காக நான் அந்த பயாஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். போஸ்ட்டும் பயாஸும் இது வந்து ஒரு ஒரு system admin desktop support question இது. ஓகே, எஸ், க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நாளைக்கு நம்ம செஷன்ஸ் வந்து பார்க்கலாம். கிளாஸ் முடிச்சுக்கிறேன். Thank you all.
Thank you sir.
Thank you.
Thank you Ji.
Thank you, thank you.
Thank you.
Thank